ஒரு அரசரும் அமைச்சரும் நகர்வலம் போறாங்க மாறுவேடத்துல. அப்படியே அவங்க போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் யாசகம் எடுத்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து இறையருள் இறையருள்னு யாசகம் எடுக்கிறாரு. இன்னொருத்தர் வந்து அரசன் அருள் அரசன் அருள்னு யாசகம் எடுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் வித்தியாசமா எடுக்கிறத பார்த்த அரசர் வந்து அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறார். என்ன நீங்க இப்படி யாசகம் எடுக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு இறை அருள் அப்படின்னு சொல்றவர் சொல்றாரு, அனைத்தும் இறைவனால் ஆனது, அதனால இறைவன் நினைத்தால்தான் எதுவுமே கொடுக்க முடியும், அதனாலதான் நான் இறை அருள்னு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னொருத்தர் வந்து கட கண் கண்ட தெய் கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தெய்வமா இருக்கிறது அரசர் தான், ஏன்னா கடவுள் கண்ணுக்கு தெரிய மாட்டாரு, அப்ப அந்த அரசர் வந்து நினைச்சா யாரை வேணாலும் செல்வந்தரா மாத்தலாம், அதனாலதான் நான் அரசன் அருள்னு எடுக்கிறேன் அப்படின்னு. இதை கேட்டோடனே அரசருக்கு ஒரு மகிழ்ச்சி. சரின்னு ரெண்டு பேரையும் அவர் வெளியில காட்டிக்கல தான் நான் ஒரு அரசர்னு. ரெண்டு பேரையும் வந்து அரண்மனையில நாளைக்கு விருந்து இருக்கு, ஒரு பண்டிகை இருக்கும், அதனால நீங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. சரின்னு மறுநாள் எல்லாரும் போறாங்க அந்த விருந்துக்கு. அப்போ வந்து அரசர் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து எல்லாரும் வந்திருக்கவங்க மாதிரி இவங்களையும் கூப்பிட்டு அந்த அரசன் அருள்னு சொன்னார் இல்லையா, அவர்கிட்ட ஒரு பூசணிக்காயை கொடுத்து இந்த பூசணிக்காய் கொண்டு நீ மேன்மை பொருந்தி வாழ் அப்படின்னு சொல்றாரு. இந்த இறை அருள் அப்படின்னு சொல்றவருக்கு வாழ்த்து மட்டும் கொடுக்குறார். இப்படி விருந்து மட்டும் சாப்பிட்டு அவர் போயிடுறார். இப்படி கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அரசர் வந்து மாறு வேடத்துல நகர்வலம் வரும்போது அதே மாதிரி அந்த பூசணிக்காயை வாங்கிட்டு போன அந்த யாசகன் வந்து பிச்சை எடுத்துட்டு தான் இருக்காரு மறுபடியும். இவர் உடனே அரசர் போய் நீ ஏன் இன்னும் பிச்சை எடுக்கிற அப்படின்னு ஆஹ் உடனே அவர் சொல்றாரு, அரசர் அரண்மனையில கொடுத்த ஒரு பூசணிக்காய் வந்து ரெண்டு வெள்ளியனாவுக்கு தான் போச்சு, அதை வச்சு நான் எத்தனை நாளைக்கு சாப்பிட முடியும், அதனாலதான் வந்து நான் அதை எனக்கு அது பத்தலை, அதனாலதான் நான் மறுபடியும் யாசகம் எடுக்கிறேன் அப்படின்னு. அரசர் சொன்னாராம், நீ பெரிய பிழை செய்து விட்டாய், உனக்கு வந்து நான் கொடுத்த பூசணிக்காவை நான் அறுத்து பார்த்திருந்தா அதுல வந்து தங்கமும் முத்துக்களும் நான் கொடுத்திருந்தேன், அதை நீ ஏன் பார்க்கல அப்படின்னு. அந்த யாசகம் எடுத்தவர் ரொம்ப வ- மன வருத்தத்தோட இருந்தாராம். உடனே அரசர் வந்து கொடுத்தாலும் ஏத்துக்க தெரியலையே அப்படின்னு சொல்லி மன வருத்தத்தோட நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த இறை அருள் அப்படின்னு யாசகம் பெற்றார் இல்லையா, அவர் வந்து ஒரு பல்லக்குல உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கார். இவர் பார்த்துட்டு போய் அரசர் கேட்கிறாரு, எப்படி உனக்கு இவ்வளவு வசதி வந்தது அப்படின்னு. நான் ஒரு பூசணிக்காவை ஒரு யாசகன்ட்டேருந்து ரெண்டு வெள்ளியனாவுக்கு வாங்கினேன், அதை அறுத்து பார்க்கும்போது அதுல தங்கமும் முத்துக்களும் இருந்தது, அதை கொண்டு தான் நான் என்னை மேன்மைப்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அப்பதான் அரசருக்கு புரிஞ்சுது, இறை அருள் உண்மை, இறை அருள் இருந்தா மட்டும்தான் நாமளே நினைச்சாலும் கொடுக்கணும்னு ஒரு அரசன் நினைச்சா கூட அது இறைவனோட அருள் இருந்தா மட்டும்தான் கொடுக்க முடியுங்கிறத உணர்ந்தாராம்.